வணக்கம். இந்த முன்னால் வி மாதிரி வராமல் இப்படி வட்டமாக வர்றதுக்கு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். நாங்கள் பின்பக்கம் வெட்டின துண்டை அப்படியே வச்சு துணியில் அப்படியே முதல்ல கீறிடணும். கீறிட்டு இந்த முன் கழுத்து பக்கம் கால் இஞ்சை குறைக்கணும். கால் இஞ்சை குறைச்சி அந்த சோழரோடு அந்த ஜாயின் பண்ணி விட்டுட்டு இங்கேலையும் மூணு இந்த வளைவு இருக்குது தானே, அதுலேயும் ஒரு முள்ளுக்கு ஒரு அரை இஞ்சை கொண்டு போயிட்டு ஒரு கோடை போட்டுக்கொள்ளணும் உள் பக்கமாக போட்டுட்டு அதில் ஒரு கால் இஞ்சை அப்படியே வட்டமாக கீறி விட்டுட்டு இப்போ இந்த கோட்டையும் இந்த கோட்டையும் அளந்து பார்த்தா 3 6 இருக்குது. அதில் ரெண்டாக பிரித்தா 3. அந்த 3க்கு உள் பக்கமாக ஒரு அரை இன்ச்சு கொண்டு போயிட்டு உள்ள அப்புறம் இந்த இதிலேருந்து அப்படியே கீறணும். கீறி அதை அப்படியே மெதுவாக வட்டமாக கொண்டு வரணும். வட்டமாக கொண்டாந்து அந்த கால் இஞ்சி கீறி இருக்கும் அதில் கொண்டாந்து அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுறணும். அப்படியே ஜாயின் பண்ணுனா வட்டமாக இருக்கும். இப்படி வட்டமாக கீறி விட்டுட்டு வட்டமாக வரும். அங்கே ஆமோல் பக்கமும் நாங்கள் முக்கால் இன்ச்சு உள்ளே எடுத்துருக்குறோம் தானே, இப்போ அதையும் தைக்க இதையும் தைக்க அப்படியே இழுத்து பிடிக்க அந்த கழுத்து வட்டமாக வந்துடும். மாமூலாகவே வந்துடும் வட்டமாக. இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்கும் வட்டமாக. இது போட்டால் தான் தெரியும். இப்போ இதில் இப்படி இருந்ததுக்கு போட்ட பிறகு அப்படியே வட்டமாக அழகாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ இன்னும் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.